அன்பர்களுக்கு வணக்கம். சித்ரா பௌர்ணமி நாளில் சித்ரகுப்தனை வணங்கினால் நோய்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சித்ரா பௌர்ணமி விரதம் இருந்து சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் நினைத்தது நிறைவேறும். ஆயுளை அதிகரிக்கச் செய்யும் ஆற்றல் இந்த விரதத்திற்கு உண்டு. ஜோதிட ரீதியாக சூரியன் மேஷத்தில் உச்சம் பெற்று நேர் எதிரில் உள்ள துலா ராசியில் சந்திரன் சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் நாளில் பௌர்ணமி வருவதால் சித்ரா பௌர்ணமி தினமாக கொண்டாடப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி பண்டிகையானது தீய அல்லது தீய செயல்களில் இருந்து விலக்கி உண்மை மற்றும் நேர்மையின் பாதையில் செல்ல மக்களுக்கு வழிவகுக்கிறது. பரிகாரம், விரதம் மற்றும் பிரார்த்தனைகள் மூலம் பாவங்களை சுத்தப்படுத்தும் நாள் இது. ஆத்மகாரகனும் மனோகாரகனும் சந்திக்கும் இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் நினைத்தது நிறைவேறும். ஆயுள் அதிகரிக்கச் செய்யும் ஆற்றல் இந்த விரதத்திற்கு உண்டு. மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும், வறுமை அகலும், புண்ணியங்கள் சேரும். சித்திரை மாதத்தில் வரும் சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடிய நாள் சித்ரா பௌர்ணமி. இந்திரன் பாவ விமோச்சனம் வேண்டி அனைத்து சிவஸ்தலங்களையும் சென்று வணங்கி வரும் நிலையில் மதுரை சொக்கநாதரை தரிசித்து பாவ விமோச்சனம் பெற்ற புண்ணிய நாள் சித்ரா பௌர்ணமி. மதுரையில் வைகை ஆற்றில் கள்ளழகர் கால் பதிக்கும் நாள் சித்ரா பௌர்ணமி. சித்ரகுப்தன் பிறந்த நாள் சித்ரா பௌர்ணமி என்று புராணங்கள் கூறுகின்றன. ஓர் அழகான ஓவியத்தை ரசித்து மகிழ்ந்த பார்வதி தேவி சிவபெருமானிடம் இந்த ஓவியத்தை உயிர்ப்பித்து தாருங்கள் என வேண்டினார். சிவனும் தன் மூச்சுக்காற்றால் உயிர்ப்பித்து கொடுத்தார். சித்திரம் மூலம் சித்ரா பௌர்ணமி அன்று பிறந்தமையால் அவருக்கு சித்ரகுப்தன் என்ற பெயர் வந்தது. அவரே யமதர்மராஜாவிடம் பாவ புண்ணிய கணக்கு எழுதும் எழுத்தராக பணிபுரிபவர். சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் பயணம் செய்கிறார். பௌர்ணமி தினத்தில் அம்மனை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்குகிறது. தாய் கிரகமான சந்திரன் தந்தை கிரகமான சூரியனிடம் இருந்து வெப்ப ஒளியை பெற்று பூமிக்கு குளிர்ந்த ஒளியை கொடுக்கும். சந்திரன் மிக பிரகாசமாகவும் களங்கம் இல்லாமலும் மிக அதிக சக்தி மிக்கதாய் ஒளிர்கிறது. எனவேதான் அன்றைய தினம் ஆற்றங்கரையில் அமர்ந்து நிலா சோறு சாப்பிடுகின்றனர். சந்திரன் அந்த சக்தி மிக்க ஒளியை சித்ரா பௌர்ணமி அன்றுதான் கொடுக்கிறது. அறிவியல் ரீதியாக மனிதர்களின் ஆரோக்கியம் கூடுகிறது. சந்திரன் மனதுக்காரகன் ஆதலால் மனபலம் கூடுகிறது. சித்ரா பௌர்ணமியில் பாவ புண்ணிய கணக்கு எழுதும் சித்திரகுப்தன் வழிபாடு சிறப்பு வாய்ந்தது. மனோசக்தி கூடி பலம் பெறும் இந்த நாளில் மனதை செம்மைப்படுத்துகிறார் சித்திரகுப்தன். நிலவு ஒளியில் குடும்பம் உறவுகள் இணைந்து உண்டு மகிழ்வதால் மனமகிழ்வும் ஆரோக்கியமும் ஆத்ம பலமும் கூடுகிறது. அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீட்டு மாடியில் நிலா வெளிச்சத்தில் சாப்பிடணுங்க, அது மிகவும் விசேஷம். நவகிரகத்தில் கேதுவின் தேவதை சித்திரகுப்தர். எனவே கேதுவினால் ஏற்படும் தோஷங்கள், தடைகள், மனக்குழப்பங்கள் தீரும். கடன் பிரச்சனைகள், சத்ரு துன்பங்கள் நீங்கும். சித்ரா பௌர்ணமி விரதம் இருந்தால் நவகிரக தோஷங்கள், பாவ விமோச்சனம் நீங்குகிறது. புத்திர பாக்கியம் கிடைக்கிறது. திருமண தடைகள் நீங்கும். தொழில் தடைகள் நீங்கி தொழிலில் மேன்மை அடைகிறது. நோய்கள் அகலுங்க. பல பேருக்கு இப்போ சின்ன சின்ன பிரச்சனையாக வந்து பெரிய பெரிய நோய்களாக மாறுது. நோய்கள் அகலும். உடம்புக்கு ஏதாவது சின்னதாக சுகம் இல்லாமல் போச்சுன்னா கூட பெருசாக ஏதோ நோய் வந்துட்டா மாதிரி மனம் கவலை அடையுது. முதல் இந்த மாதிரி மன கஷ்டம் நீங்கும், மன தைரியம் கொடுக்கும். இந்த பதிவை முழுமையாக கேட்டாதான் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்னென்ன பலன் உண்டுன்றது முழுமையாக தெரியும் நமக்கு. சந்திரனின் கரக்கத்துவமான தனம், உடல், மனம் மேன்மை அடையும். தாய் கிரகம் சந்திரன் அதிபலன் பெறும் இந்த நாள் பெண்கள் தாயும் தாய் வம்சத்திற்கும் செய்ய வேண்டிய ஆகம கடமைகளையும் செய்ய வேண்டிய நாள் இது. மாங்கல்ய பலம் பெறும் நாள் இது. சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விநாயகர் படத்தை வைத்து அரிசி மாவால் சித்திரகுப்தன் படம் வரைந்து கையில் ஏடும் எழுத்தாணியும் வரைய வேண்டும். சித்திரகுப்தா என்று சொல்லி கொண்டிருக்க வேண்டும். ஒப்பில்லாத உணவுகளையே சாப்பிட வேண்டும். சித்ரா பௌர்ணமியான அன்று மாலை பௌர்ணமி உதயமானதும் சித்திரகுப்தனுக்கு பூஜை செய்திடல் வேண்டும். தலைவாழ இலை, சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கலை படைக்க வேண்டும். பாசிப்பருப்பு எருமைப்பாலும் சேர்த்து பாயசம் செய்து நெய்வேத்தியம் செய்யலாம். படையலுடன் எல்லா காய்கறிகளும் போட்டு கூட்டு ஒன்று வைத்து நெய்வேத்தியம் செய்தல் வேண்டும். தொடர்ந்து தீபாராதனை காட்டி ஏழைகளுக்கு முடிந்தால் நோட்டு, பென்சில், புத்தகம் வாங்கி கொடுக்கலாம். அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பானது. இதன் மூலம் திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கலாச்சாரத்தில் பலவிதமான பண்டிகைகள் கொண்டாடப்பட்டாலும் ஒவ்வொரு மாதமும் பலவித பண்டிகைகள், பூஜைகள், விரதங்கள், திருவிழாக்கள் என பல சுப நிகழ்ச்சிகள் நடைபெற்றாலும் அந்த வகையில் இந்த சித்ரா பௌர்ணமி மிகவும் முக்கியமான நாள். யமலோகத்தில் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்த நாயனாருக்கு விழாவாகவும் இது கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் விரதமிருந்து அவரை வணங்கினால் அவர் நமது பாவ கணக்குகளை குறைத்து நற்கணக்குகளை அதிகமாக்குவார் என்பது நம்பிக்கை. தமிழகத்தில் சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்த நாயனாருக்கு நோன்பு மிகவும் பிரபலமானது தான். சித்ரா பௌர்ணமி நாளில் விரதமிருந்து விடிய விடிய சித்திரகுப்த நாயனார் கதையை படிப்பாங்க. சித்திரகுப்தர் அவதார தினத்தில் அவரது கதையை படித்தாலோ அல்லது கேட்டாலோ நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களின் பலன் குறையும், உடல் நலம் சீராக இருக்கும், புண்ணியம் கூடும், வாழ்வில் செல்வ செழிப்பு மிகவும் உயரும். திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று அன்னத்தை தானம் செய்தால் கல்வி, வேலை, பதவி, அரசியல், திருமணம், ஆரோக்கியம், வழக்கு, குடும்ப பிரச்சனைகள் நீங்கி மேன்மை உண்டாகும். திருவண்ணாமலை கிரிவலம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மிகவும் விசேஷம். அன்னைக்கு லட்சோப லட்ச பக்தர்கள் வந்து திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லுவாங்க. முடிந்த பக்தர்கள் கிரிவலம் செல்லுங்கள், முடியாத பக்தர்கள் வீட்டிலேயே சிவபெருமானை நினைத்து கொள்ளுங்கள். திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தி. அதனால் திருவண்ணாமலைக்கு அன்னைக்கு போக முடியாதவங்க, வயசானவங்களாலலாம் அன்னைக்கு கிரிவலம் நடக்க முடியாது. அந்த மாதிரி போக ஆசைப்படுற பெரியவங்க வீட்டில் இருந்தே அன்னைக்கு அண்ணாமலையார் நினச்சிக்குங்க. அவரை நினைச்சாலே உங்கள் அனைவருக்கும் முக்தி கிடைக்கும். இந்த பதிவை முழுமையாக கேட்டால் தான் எல்லா கதைகளும் தெரியும். சித்ரா பௌர்ணமிக்கு மற்றொரு கதையும் இருக்குது. இந்திரனுக்கும் அவரது குரு பிரகஸ்பதிக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்திரன் தனது குருவுக்கு மரியாதை காட்ட தவறி பாவம் செய்ய தொடங்கினார். எனவே அவர் தனது பாவங்களின் சுமையை குறைக்க புனித யாத்திரை மேற்கொள்ளுமாறு இந்திரனை அறிவுறுத்தினார். யாத்திரையின் போது இந்திரன் தனது பாவங்களில் இருந்து விடுபட்டதை உணர்ந்தார். அவர் கடம்ப மரத்தின் கீழ் ஒரு சிவலிங்கத்தை கண்டுபிடித்தார் மற்றும் சிவபெருமான் தனது பாவச் செயல்களை கடக்க உதவியதாக நம்பினார். அதன் பிறகு அருகில் உள்ள குளத்தில் வாங்கிய தங்கத் தாமரையை கண்டு சிவபெருமானை வழிபடத் தொடங்கினார். எனவே இது மதுரையில் ஒரு சித்ரா பௌர்ணமி அன்று நடந்தது. அதுதான் பொற்தாமரை குளம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்க பொற்தாமரை குளத்தில் தான் இந்த கதை நடந்தது. இது திருவிளையாடல் புராணம். நம்ம திருவிளையாடல் புராணமும் பதிவு போட்டிருக்கோம். நீங்கள் அதை டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கும். பல கதைகள் இருக்குது, உண்மையான கதைகள் அத்தனையும் உண்மையான கதைகள். இந்த சித்ரா பௌர்ணமி அன்று பக்தர்கள் புனித நதிகளில் நீராடுவது, நீராடி பின் தங்கள் பாவங்களை கழுவுகிறார்கள். தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சித்திரா நதியில் சித்ரா பௌர்ணமி அன்று பல பக்தர்கள் வந்து நீராடி தங்களின் பாவங்களை போக்கிச் செல்கின்றனர். இது வருடா வருடம் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. சித்ரா பௌர்ணமி பண்டிகையானது யமனின் கணக்காளராக இருக்கும் சித்திரகுப்தனை வேண்டினால் நாம் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ செய்த பாவங்களின் பலன் குறையும், உடல் நலம் சீராக இருக்கும், புண்ணியம் கூடும், வாழ்வில் செல்வம் செழிக்கும்.
நாம் அனைவரும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தனையும் சிவபெருமானையும் நம்ம நிச்சயம் வேண்டிக்கணும். சித்திரகுப்தனின் ஆசிர்வாதங்களை நாம் அனைவரும் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய எதிர்மறை கர்ம பதிவுகளை நாம் அழிக்கவும் சித்திரகுப்தனை சித்ரா பௌர்ணமி நாளில் வேண்டிக் கொள்வோம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஒரே நாளில் மூணு அம்மனை தரிசனம் செஞ்சால் நமக்கு பலன் கூடும், நம்ம செய்த பாவங்கள் தீரும், நம்ம வேண்டியது வேண்டியபடியே கிடைக்கும். இச்சா சக்தி, ஞானா சக்தி, கிரியா சக்தி ஆகிய மூன்று அம்மனையும் நம்ம வேண்டிக் கொண்டால் நமக்கு அதிக பலன்கள் கிடைக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்த உதவி மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.